Hi friends, welcome back to our channel. Audio video வந்து கிளியராக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆடியோ கிளியராக கேட்குதா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா 8th standard Tamil third term தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ அதுலேருந்து சில முக்கியமான கேள்வி பதிலை பார்க்க போகிறோம். சாரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், விடுதலை திருநாள் என்னும் பாடல் எந்த நூல்ல இருந்து எடுத்தாளப்பட்டது அப்படின்னா கோடையும் வசந்தமும். சரிங்களா? ஸோ விடுதலை திருநாள் அப்படின்ற பாடல் எந்த நூல்ல இருந்து எடுத்தாளப்பட்டது அப்படின்னா கோடையும் வசந்தமும். பொறுத்துக. ஆய்ந்து ஆய்ந்து தான்சாம் துயரம் தரும், நவில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு, காணமுயல் எய்த, வேல் ஏந்தல் இனிது, கேட்டினும் நீட்டி அளப்பதோர் கோல். Answer C. எம்ஜிஆருக்கு அழியாத புகழை தேடித்தந்த திட்டம் என்ன அப்படின்னா மதிய உணவு திட்டம். ஸோ எம்ஜிஆருக்கு வந்து அழியாத புகழை தேடித்தந்த திட்டம் என்ன அப்படின்னா மதிய உணவு திட்டம். திருமந்திரம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? திருமந்திரம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது அப்படின்னா 3000 பாடல். புதுமைப்பித்தன் எத்தனைக்கு மேற்பட்ட சிறுகதைகளை படைத்தார் அப்படின்னா 100. புதுமைப்பித்தன் எத்தனைக்கு மேற்பட்ட சிறுகதைகளை படைச்சிருக்காரு அப்படின்னா 100. அயோத்திதாசர் எந்த மொழிகளில் புலமை பெற்றிருந்தார் அப்படின்னா பாலி, ஆங்கிலம். ஸோ அயோத்திதாசர் வந்து எந்தெந்த லாங்குவேஜில் வந்து அவர் புலமை பெற்றிருந்தார் அப்படின்னா பாலி, ஆங்கிலம். திருவெம்பாவை என்ற நூலை இயற்றியவர் யார்? திருவெம்பாவை அப்படின்ற நூலை இயற்றினதை வந்து மாணிக்க வாசகர். சரிங்களா? ஸோ திருவெம்பாவை அப்படின்ற நூலை இயற்றினது யார் அப்படின்னா மாணிக்க வாசகர். கண்ணீர் பூக்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கண்ணீர் பூக்கள் அப்படின்ற நூலோட ஆசிரியர் யாரு அப்படின்னா மு மேத்தா. மு மேத்தா. ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் பகர்ந்தனர். ஸோ ஞானியர் வந்து நல்ல நல்ல கருத்துக்களை மக்களிடம் பகர்ந்தனர். செல்வம் மிகுந்த காலத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா பணிவோடு நடந்துக்கணும். ஸோ செல்வம் மிகுந்த காலகட்டத்தில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா பணிவோட நடந்துக்கணும். ஈ மொய்த்த பண்டங்கள் உடலுக்கு நன்மை செய்வன. இது எதிர்மறை சொற்கள் கேட்டிருக்காங்க, அல்ல ஆக்சுவலா. ஸோ ஈ மொய்த்த பண்டங்கள் உடலுக்கு நன்மை செய்வன அல்ல. Answer C. இவ்வுலகம் யாரால் இயங்குவதாக திருக்குறள் கூறுகிறது? இந்த உலகம் வந்து யாரால இயங்குறதா திருக்குறள் சொல்லுது அப்படின்னா பண்புடைய சான்றோரால. பண்புடைய சான்றோரால தான் இந்த உலகம் இயங்குது. ஆதல் நின்னகத்து அடங்கி சாதல் நீங்க எமக்கு நீ தன்னையே என்று பாடியவர்.
ஔவையார். எந்த ஆண்டு எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவையொட்டி தமிழக அரசு சென்னையிலையும் மதுரையிலையும் இவரது பெயர்ல பேருந்து நிலையம் அமைச்சது அப்படின்னா 2017-18. ஸோ எந்த ஆண்டு வந்து எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவையொட்டி தமிழக அரசு சென்னையிலையும் மதுரையிலையும் இவரோட பெயர்ல பேருந்து நிலையம் அமைச்சது அப்படின்னா 2017-18. 2017-18. ஒரு நாள் கழிந்தது என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஒரு நாள் கழிந்தது என்ற சிறு ஆசிரியர் வந்து புதுமை பித்தன். புதுமை பித்தன். ஜெயங்கொண்டார் யாருடைய அவை புலவராக திகழ்ந்தார் அப்படின்னா முதல் குலோத்துங்க சோழன். முதல் குலோத்துங்க சோழன். சோழ நிலா என்ற நூலை எழுதியவர் யார்? சோழ நிலா அப்படின்ற நூலை எழுதினது யாரு அப்படின்னா மு மேத்தா. மு மேத்தா. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? இந்தியாவோட முதல் சட்ட அமைச்சர் யாரு அப்படின்னா அம்பேத்கர். அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது. அயோத்திதாசருடைய புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைஞ்சது வந்து ஆழ்ந்த படிப்பு தான். ஆழ்ந்த படிப்பு தான். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த குரட்பாவில பயின்று வந்துள்ள அணி என்ன அப்படின்னா வேற்றுமை அணி. ஆன்சர் வேற்றுமை அணி. தமிழன் என்ற இதழ் மூலம் எந்த நாடுகளில் வாழ்ந்த தமிழர்களுக்கு பகுத்தறிவு சமூக சிந்தனைகளை ஊட்டவில்லை? சிங்கப்பூர். ஸோ தமிழன் அப்படின்ற இதழ் மூலம் எந்த நாடுகளில் வாழ்ந்த தமிழர்களுக்கு பகுத்தறிவு சமூக சிந்தனைகளை ஊட்டவில்லை அப்படின்னா சிங்கப்பூர். பதில் சிங்கப்பூர். நாலசைச்சீர் எத்தனை வகைப்படும்? 16 வகைப்படும். நாலசைச்சீர் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 16 வகைப்படும். தவறானவற்றை தேர்ந்தெடு. தவறானவற்றை தேர்ந்தெடு. மலர் பாதம். மலர் பாதம். 12 திருமுறைகள்ல திருமந்திரம் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 10. ஸோ 12 திருமுறைகள்ல திருமந்திரம் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 10. எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது எது? எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது எது அப்படின்னா அசை. ஆன்சர் அசை.
ஒரு ரூபாய் என்பது எத்தனை அணாக்களை கொண்டது? 16. ஒரு ரூபா அப்படின்றது 16 அணாக்களை கொண்டது. சரிங்களா? அம்பேத்கர் பிறந்த ஆண்டு ஏப்ரல் 14 1891. அம்பேத்கர் பிறந்த ஆண்டு வந்து ஏப்ரல் 14 1891. அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு என்ன விருது வழங்குச்சு அப்படின்னா பாரத ரத்னா விருது. பாரத ரத்னா விருது. இன்பம் தருவது எது? பண்புடையவர் நட்பு. ஸோ இன்பம் தருவது எது அப்படின்னா பண்புடைய நட்பு. தீங்காயது இல்ல இல்லா திருமலரா தேங்காயும் நாயும் நேர் செப்பு இவ்வரியில் இடம்பெற்றுள்ள அணி என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிலேடை அணி. தேங்காயாது இல்லா திருமலரா வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு இந்த வரியில இடம்பெற்றுள்ள அணி என்ன அப்படின்னா சிலேடை அணி. ஆன்சர் சிலேடை. முத்து நன்கு படித்ததால் வாழ்வில் உயர்ந்தான். இது ஒரு கலவை வாக்கியம். சரிங்களா? ஸோ முத்து வந்து நன்கு படிச்சதால வாழ்வில் உயர்ந்தான் அப்படின்றது கலவை வாக்கியம். உணர்வு இவற்றில் இடம்பெற்றுள்ள அசை. உணர்வு. ஸோ இதுல இடம்பெற்றுள்ள அசை என்ன அப்படின்னா நிறை அசை. பொறுத்துக எதிர்மறை சொற்கள். ஆண்பால் அவன் அல்லன், பலர்பால் அவர் அல்லர், ஒன்றன்பால் அஃதன்று, பலவின்பால் அவை அல்ல. So answer B. Gunangudi Mastan சாஹிபுவின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். சுல்தான் அப்துல் காதர். ஸோ குணங்குடி மஸ்தான் சாஹிபுவின் இயற்பெயர் என்ன அப்படின்னா சுல்தான் அப்துல் காதர். தலை எத்தனை வகைப்படும்? தலை வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா 7 வகைப்படும். ஸோ தலை வந்து 7 வகைப்படும். ஸோ தலை வந்து 7 வகைப்படும். சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் புதுமை பித்தன். சிறுகதை மன்னன் அப்படின்றது யாரு அப்படின்னா புதுமை பித்தன். சரிங்களா?
சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் புதுமை பித்தன். அம்பேத்கர் சட்டப்படிப்பில் பாரிஸ்டர் பட்டம் பெற்ற ஆண்டு 1923. 1923. அம்பேத்கர் வந்து அவருடைய சட்டப்படிப்பில் பாரிஸ்டர் பட்டம் பெற்ற ஆண்டு எது அப்படின்னா 1923. பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் எங்கு சென்றார்? லண்டன் போனார். ஸோ பொருளாதார படிப்புக்காக அம்பேத்கர் வந்து எங்கே போனார் அப்படின்னா லண்டனுக்கு போனார். திருமாலை வழிபடச் சொல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக ஆண்டாள் பாடிய பாடல் எது, நூல் எது? ஸோ திருமாலை வழிபட செல்லக்கூடிய பெண்கள் பிற பெண்களை எழுப்புறதுக்காக ஆண்டாள் பாடிய நூல் எது அப்படின்னா திருப்பாவை. ஆன்சர் திருப்பாவை. பால் மனம் என்னும் சிறுகதை எந்த நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா மீதமிருக்கும் சொற்கள். மீதமிருக்கும் சொற்கள். ரேஷனல் என்னும் ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் கண்டறிக. ரேஷனல் அப்படின்றது பகுத்தறிவு. ஆன்சர் பகுத்தறிவு. கலிங்கத்து பரணி எத்தனை தாழிசைகளை கொண்டது? கலிங்கத்து பரணி எத்தனை தாழிசைகளை கொண்டது அப்படின்னா 599. 599. தவறான கூற்றை தேர்ந்தெடு. எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். மனோன்மணிக்கண்ணி என்ற நூலின் ஆசிரியர் யாரு அப்படின்னா குன்னங்குடி மஸ்தான் சாஹிபு. ஸோ மனோன்மணி கண்ணி அப்படின்னு நூலோட ஆசிரியர் யாரு அப்படின்னா குன்னங்குடி மஸ்தான் சாஹிபு. அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் எதனை கண்டு அஞ்ச மாட்டார்கள்? நமனை கண்டு. ஸோ அறநெறியில வாழ்றவங்க உயிரை கவரக்கூடிய யமனை கண்டு அஞ்ச மாட்டார்கள். சரிங்களா? ஆன்சர் நமன். காசை விரும்பி கலங்கி நின்று உன் பாத ஆசை விரும்பாது அலைந்தேன் பராபரமே. இந்த பாடல் வரிகள் யாருடையது? குன்னங்குடி மஸ்தான் சாஹிபு. ஸோ காசை விரும்பி கலங்கி நின்று உன் பாத ஆசை விரும்பாது அலைந்தேன் பராபரமே. இந்த பாடல் வரி யாருடையது அப்படின்னா குன்னக்குடி மஸ்தான் சாஹிபு. குன்னக்குடி மஸ்தான் சாஹிபு. லண்டனில் முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு 1930. ஸோ லண்டனில் முதல் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் எப்போ நடந்துச்சு அப்படின்னா 1930. 1930.
ஒரே செய்யுளில் இரு பொருள்பட பாடுவது இரட்டுற மொழிதல். ஒரே செய்யுள்ல இரு பொருள்பட பாடுவது இரட்டுற மொழிதல். சிவபெருமானை வழிபடச் சொல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் எது? திருவெம்பாவை. சரிங்களா? சிவபெருமானை வழிபட செல்லக்கூடிய பெண்கள் பிற பெண்களை எழுப்பதாக பாடப்பட்ட நூல் திருவெம்பாவை. சரிங்களா? ஸோ ஆக்சுவலாக கொஷினை வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா திருமால் ஆக்சுவலாக பாருங்க. ஸோ திருமாலை வழிபட செல்லும் பெண்களை பிற பெண்கள் எழுப்பதாக ஆண்டாள் பாடின பாடல் திருப்பாவை. சரிங்களா? இங்கே சிவபெருமான். ஸோ சிவபெருமான் வழிபடக்கூடிய பெண்கள் பிற பெண்களை எழுப்பதாக, பிற பெண்கள் தான் எழுப்புறாங்க. அங்கே வந்து ஆண்டாள், இங்கே பெண்கள் தான் எழுப்புறாங்க. ஸோ பெண்கள் அது பார்த்தீங்க அப்படின்னா திருவெம்பாவை. சரிங்களா? ஸோ சிவபெருமானை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் வந்து திருவெம்பாவை. சரிங்களா? யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உருபுகள் எத்தனை? 6. ஸோ யாப்பு இலக்கணத்தின்படி செயலுக்கு உரிய உறுப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா 6. ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பு எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1924. ஸோ ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை எந்த அப்படின்ற அமைப்பு வந்து எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னா 1924. கலிங்கத்து பரணியை தென்தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர் ஒட்டக்கூத்தர். ஸோ கலிங்கத்து பரணியை தென்தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர் ஒட்டக்கூத்தர். வல்லினம் மிக இடங்கள் எது அப்படின்னா உம்மை தொகை. வல்லினம் மிக இடங்கள் எது அப்படின்னா உம்மை தொகை. அயோத்திதாசரன் இயற்பெயர் காத்தவராயன். அயோத்திதாசருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா காத்தவராயன். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்று பாடியவர் திருமூலர். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் அப்படின்னு பாடினது யாரு அப்படின்னா திருமூலர். பொறுத்துக. வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, கலிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. Answer D. கோமகளின் இயற்பெயர் என்ன? ராஜலட்சுமி. கோமகளின் இயற்பெயர் என்ன அப்படின்னா ராஜலட்சுமி. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருதினை பெற்றவர் கோமகள். ஸோ தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் அன்னை விருதை பெற்றது யாரு அப்படின்னா கோமகள்.
திருப்பாவையை தழுவி சேசுராசா எழுதிய நூல் எது? கன்னிப்பாவை. ஸோ திருப்பாவையை தழுவி சேசுராசா எழுதிய நூல் எது அப்படின்னா கன்னிப்பாவை. ஆன்சர் கன்னிப்பாவை. என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துகளுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையாரும் அவர்கள் ஆவார்கள் என கூறியவர் யார்? தந்தை பெரியார் தான் சொன்னார். ஸோ என்னுடைய பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துகளுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையாரும் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா தந்தை பெரியார். தந்தை பெரியார். அரசியல் நிர்ணய மன்றக்குழு எப்போது தனது அறிக்கையை ஒப்படைச்சது? ஸோ அரசியல் நிர்ணய மன்றக்குழு வந்து எப்போ அவங்களோட அறிக்கையை ஒப்படைச்சிச்சு அப்படின்னா 21 பிப்ரவரி 1948. 21 பிப்ரவரி 1948 தான் வழங்குச்சு. போர் முனையில் 1000 யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரனை புகழ்ந்து பாடக்கூடிய இலக்கியம் பரணி. ஆன்சர் பரணி. வல்லினம் மிகும் இடம் எது? வல்லினம் மிகக்கூடிய இடம் எது அப்படின்னா உவமை தொகை. உவமை தொகை. ஒரு பைசா தமிழன் இதழ் தொடங்கிய ஆண்டு. ஒரு பைசா தமிழன் இதழ் தொடங்கிய ஆண்டு வந்து 1907, 1907ஆம் ஆண்டு. சதுரகிரி, புறாமலை, நாகமலை ஆகிய மலைப்பகுதிகளில் தவம் இயற்றிய ஞானம் பெற்றவர் சுல்தான் அப்துல் காதர். சுல்தான் அப்துல் காதர். ஸோ சதுரகிரி, புறாமலை, நாகமலை ஆகிய மலைப்பகுதிகளில் தவம் இயற்றி ஞானம் பெற்றது யாரு அப்படின்னா சுல்தான் அப்துல் காதர். தவறானவற்றை எழுதுக. நிறையசை நெடில்குறில் இணைந்து. ஸோ இது தவறானது. காணமுயல் எய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பிரிதி மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணி. சரிங்களா? ஸோ காணமுயல் எய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. ஸோ இது வந்து பிரிது மொழிதல் அணி. புதுமை பித்தனின் சிறுகதைகள் எந்த இதழில் வெளியாச்சு? புதுமை பித்தனுடைய இதழ்கள் வந்து எந்த இதழில் வெளியாச்சு அப்படின்னா மணிக்கொடி. ஆன்சர் மணிக்கொடி. எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது மு மேத்தாவுக்கு வழங்கப்பட்டது? ஸோ எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வந்து மு மேத்தாவுக்கு வழங்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஸோ இந்த ஒரு நூலுக்காக தான் சாகித்ய அகாடமி விருது மு மேத்தாவுக்கு வழங்கப்பட்டது. ஸோ ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. சீவன் என்னும் சொல்லின் பொருள் உயிர். சீவன் அப்படின்ற சொல்லோட பொருள் என்ன அப்படின்னா உயிர். புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல் புத்தரும் அவரின் தர்மமும். புத்தரும் அவருடைய தர்மமும். மீராவின் இயற்பெயர் என்ன? ராசேந்திரன். மூன்றும் ஆறும் என்ற நூலை எழுதியவர் யார்? மீரா. மூன்றும் ஆறும் அந்த நூலை எழுதினது யாரு அப்படின்னா மீரா. அகத்தியர் 200 என்ற நூலை பதிப்பித்தவர் யார்? அகத்தியர் 200 அப்படின்ற நூலை பதிப்பிச்சது யாரு அப்படின்னா அயோத்திதாசர். ஆன்சர் அயோத்திதாசர். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யாரு அப்படின்னா அயோத்திதாசர் தான். ஸோ தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யார் அப்படின்னா அயோத்திதாசர். சங்க இலக்கியம் பலவும் எந்த பாவால் பாடப்படுது? சங்க இலக்கியம் எல்லாமே எந்த பாவால பாடப்படுது அப்படின்னா ஆசிரியப்பாவால. ஆன்சர் ஆசிரியப்பா. ஆண்மையில் கூர்மை என்ன? பகைவருக்கு உதவுதல். ஆண்மையில் கூர்மை என்ன அப்படின்னா பகைவருக்கு உதவுதல். நம்பர் எத்தனை பொருள் தருக? நம்பர் என்பதன் பொருள் தருக. ஸோ நம்பர் அப்படின்னா அடியார். நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை. யாருடைய பொன்மொழி இது அப்படின்னா அம்பேத்கருடைய பொன்மொழி. ஸோ நான் வணங்கக்கூடிய தெய்வங்கள் மூன்று. முதல்ல அறிவு, இரண்டாவது சுயமரியாதை, மூன்றாவது நன்னடத்தை. இது யாரோட பொன்மொழி அப்படின்னா அம்பேத்கரோட பொன்மொழி. பகையை துடைத்து, இது பிரிச்சு எழுதணும் அப்படின்னா பகையை கூட்டல் துடைத்துன்னு வரும். பகையை கூட்டல் துடைத்து அப்படின்னு வரும். அம்பேத்கர் 1927ஆம் ஆண்டு துவங்கிய இதழ் என்ன அப்படின்னா ஒடுக்கப்பட்ட பாரதம். ஒடுக்கப்பட்ட பாரதம். ஸோ அம்பேத்கர் வந்து 1927 தொடங்கின இதழ் என்ன அப்படின்னா ஒடுக்கப்பட்ட பாரதம். எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு 88. எம்ஜிஆருக்கு எந்த பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கியது? சென்னை பல்கலைக்கழகம். ஸோ எம்ஜிஆருக்கு வந்து சென்னை யூனிவர்சிட்டி தான் என்ன பண்ணுறாங்க? டாக்டர் பட்டத்தை வழங்குறாங்க. திராவிட மகாஜன சங்கம் என்ற அமைப்பை அயோத்திதாசர் பண்டிதர் தோற்றுவித்த ஆண்டு வந்து 1892. 1892. கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நந்தீஸ்வர கன்னி இதுதான் பொருந்தாது. நந்தீஸ்வர கன்னி இது பொருந்தாது. மண்ணும் என்ற சொல்லோட பொருள் என்ன அப்படின்னா நிலை பெற்ற. ஆன்சர் நிலை பெற்ற. கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? நேர்மை, இன்டெகிரிட்டி. நேர்மையும் இன்டெகிரிட்டி. ஸோ இதுதான் சரியா பொருள். போல் கூட்டல் உடன்றன என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கக்கூடிய சொல் வந்து போலுடன்றன. போலுடன்றன. சரிங்களா? Answer D. நவில்தொறும் நூல் நேயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. இந்த குறட்பால இடம்பெற்றுள்ள அணி என்ன அப்படின்னா ஓமை அணி. ஆன்சர் ஓமை அணி. கரி என்னும் சொல்லின் பொருள் யானை. கரி அப்படின்ற சொல்லோட பொருள் வந்து யானை. ரூபாய் பற்றி பிரச்சனை என்னும் ஆராய்ச்சி கட்டுரையை முனைவர் பட்டம் பெற்ற ஆண்டு. ரூபாய் பற்றிய பிரச்சனை என்னும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டம் பெற்ற ஆண்டு 1923. 1923. ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை. ஐந்தாவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து மதுரை. ஃபிலிம் என்பதன் பொருள் மலைக்குகை. மலைக்குகை. ஃபிலிம் என்பதோட பொருள் என்ன அப்படின்னா மலைக்குகை. திருமந்திரத்தை இயற்றியவர் திருமூலர். திருமந்திரத்தை யார் இயற்றினா அப்படின்னா திருமூலர். புதுமைப்பித்தனின் இயற்பெயர் சோ விருதாச்சலம். ஸோ புதுமைப்பித்தனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா சோ விருதாச்சலம். இறையாசனின் இயற்பெயர் என்ன? சேசுராசா. ஸோ இறையரசனின் இயற்பெயர் என்ன அப்படின்னா சேசுராசா. பி. பொறுத்துக. மையல் விருப்பம், மதம் கொள்கை, பொறை பொறுமை, நிறை மேன்மை.
Answer C. இந்த அரசு மிகச்சிறந்த நாடிற்கும் வழங்கும் எந்த பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்க சிறப்பித்தது? பாரத் ரத்னா. ஆன்சர் பாரத். தாம் சாகும் அளவுக்கு துன்பத்தை தருவது ஆராய்ந்து பாராத நட்பு. தாம் சாகும் அளவுக்கு துன்பம் கொடுக்குறது எதுன்னு அப்படின்னா ஆராய்ந்து பார்க்காத நட்பு தான். தஞ்சையில் 1000 ஏக்கர் பரப்பளவில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார் எம்ஜிஆர். ஸோ தஞ்சாவூரில் 1000 ஏக்கர் பரப்பளவில் அந்த தமிழ் பல்கலைக்கழகத்தை யார் உருவாக்குனது அப்படின்னா பஞ்சாப். ஸோ தஞ்சையில் 1000 ஏக்கர் பரப்பளவில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தது யார் அப்படின்னா எம்ஜிஆர். சரிங்களா? பதில் எம்ஜிஆர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த மெட்டீரியல் உங்களுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அவங்க யாருக்கு வேணுமோ அவங்களாம் சென்ட் பண்ணுறேன். ஸோ அடுத்த லைவ்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.